புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். பூமிக்கடியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட விக்ரமாதித்தனின் தங்க சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து ஆட்சி செய்ய போஜராஜ மன்னன் ஆவலாக இருந்தான். ஒவ்வொரு படிக்கட்டிலும் கால் வைக்கும் போது அந்த படிக்கு காவலாக இருக்கும் பதுமை விக்ரமாதித்தனின் பராக்கிரமங்களைப் பற்றி கதைகளாக சொல்லி வந்தது. முதல் மூன்று பதுமைகள் சொன்ன கதையை கேட்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி கதைகளை கேளுங்க. நான்காவது மங்கள கல்யாணி வள்ளி பதுமை சொல்லிய செண்பகவல்லியின் கதை. நாடாறு மாதம் முடிந்து காடாறு மாதம் புறப்பட்ட விக்ரமாதித்தனும் மதிமந்திரி பட்டியும் நாட்டை மந்திரிமார்களிடம் ஒப்படைத்துவிட்டு வேதாளத்தின் முதுகில் ஏறி காடு மலை வனாந்தரங்களை கடந்து ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருந்தனர். நெடுந்தூர பயணத்தால் இருவரும் களைத்து விட்டனர். எங்கேயாவது இறங்கி களைப்பாரிவிட்டு செல்லலாம் என்று நினைத்து வேதாளத்தை தரையிறங்கச் சொன்னான் விக்ரமாதித்தன். அவர்கள் இறங்கிய இடத்தில் ஒரு தடாகமும் பிரம்மாண்ட அலங்காரத்துடன் கூடிய சத்திரம் ஒன்றும் இருந்தது. அதை கண்ட விக்ரமாதித்தனும் பட்டியும் தடாகத்தில் இறங்கி தாகத்தை தீர்த்து கொண்டு சத்திரத்தில் படுத்து உறங்கி இளைப்பாறினர். அப்போது எங்கிருந்தோ செண்பகப்பூவின் வாசனை கமகமவென்று வீசியது. அதை உணர்ந்த விக்ரமாதித்தன் பட்டியை பார்த்து, செண்பகப்பூவின் வாசனை கமகமவென்று வருகிறதே, எங்கிருந்து வருகிறது என்பதை அறிந்து வரச் சொன்னான். பட்டியும் சத்திரத்தை விட்டு வெளியே வந்தான். ஆனால் எங்கிருந்து வருகிறது என்பதை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு இருவரும் அந்த வனத்தை சுற்றி வந்தனர். அவர்கள் எதிரே அவ்வூரைச் சேர்ந்த இருவர் வந்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் சென்று செண்பகப்பூவின் மணம் எங்கிருந்து வருகிறது என்று பட்டி கேட்டான். இருவரும், ஐயா வாருங்கள், உங்கள் கேள்விக்கான பதிலை கூறுகிறேன் என்று விக்ரமாதித்தனையும் பட்டியையும் வெகு தூரம் அழைத்துச் சென்றனர். அந்த சத்திரத்தில் ஆண் வாடையே படக்கூடாது என்பதால் தான் உங்களை இவ்வளவு தூரம் அழைத்து வந்தோம் என்றனர். ஏன் என்று பட்டி காரணத்தை கேட்டான். இங்கே விஜயநகரம் என்றொரு பட்டணம் இருக்கிறது. அப்பட்டணத்தை விஜயரங்கன் என்ற மன்னன் ஆண்டு வருகிறான். அந்த ராஜனின் மகளே செண்பகவல்லி. அவள் பிறக்கும் போதே செண்பகப்பூவின் வாசனையுடன் பிறந்தாள். அதனால்தான் அவளுக்கு செண்பகவல்லி என்று பெயர் சூட்டினர். செண்பகவல்லிக்கு இருபத்தி இரண்டு வயதாகிறது. அவளுக்கு ஆண்கள் என்றாலே ஆகாது. அதனால் விஜயரங்கன் தன் மகளுக்காக தனி கோட்டை ஒன்றை கட்டி ஆண்களே அதன் பக்கம் போகக்கூடாது என உத்தரவு போட்டிருக்கிறார். இந்த சத்திரத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கன்னி பெண்களுடன் வந்து சதுரங்கம் விளையாடி வாத்தியங்கள் முழங்க கோலாகலமாக நீராடிவிட்டு போவாள்.
வெள்ளிக்கிழமைகளில் அவள் வரும் வழியில் ஆண் பிள்ளைகள் வரக்கூடாதென்று வியாழக்கிழமையே யானை மீது ஏறி முரசறிவிப்பார்கள். தடையை மீறி யாராவது உள்ளே நுழைய முற்பட்டால் சிறை சேதம் செய்து விடுவார்கள். அவள் வந்து நீராடக்கூடிய சத்திரத்தில் நீங்கள் அமர்ந்திருந்த செய்தி தெரிந்தாலே தலையை வெட்டி விடுவார்கள். இப்போதே இங்கிருந்து போய்விடுங்கள் என்று எச்சரித்து விட்டு சென்றனர். ஆஹா, என்ன விந்தையான பெண் என்று விக்ரமாதித்தன் பூரித்து போனான். அவள் மேனியிலிருந்து எழும் வாசனையே ஆளை தூக்குகிறதே. அப்படியென்றால் அவள் எவ்வளவு அழகுள்ளவளாக இருப்பாள். செண்பகவல்லியை சந்தித்து அவளின் மனதை மாற்றி அவளையே மணம் புரிய வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது. பட்டி, அதற்கு வழி இருந்தால் சொல் என்றான் ராஜன். அவள்தான் இந்த சத்திரத்திற்கு வெள்ளிக்கிழமை வருகிறாளே. அப்போது நம்மில் ஒருவர் அங்கு சென்று கன்னி விரதத்திற்கான காரணத்தை முதலில் தெரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்றான் பட்டி. விக்ரமாதித்தனும் பட்டியின் யோசனையை ஏற்றுக்கொண்டான். விக்ரமாதித்தன் முதுமையான தோற்றத்துடன் மரத்தின் பின்னால் மறைந்திருந்தான். பட்டியோ பெண் போல் வேடமணிந்து காத்திருந்தான். வெள்ளிக்கிழமை பகல் பொழுதில் ஆயிரம் கன்னிப் பெண்கள் புடைசூழ முத்துப் பல்லக்கில் செண்பகவல்லி அமர்ந்திருக்க இனிய கானம் இசைத்து கொண்டே ஊர்வலமாக வந்தனர். மரத்தின் பின்னால் ஒளிந்திருந்த விக்ரமாதித்தன் அந்த முத்துப் பல்லக்கில் சுந்தர வடிவாய் அமர்ந்திருக்கும் செண்பகவல்லியை பார்த்து காதல் கடலில் நீந்திக் கொண்டிருந்தான். அழகிய பெண்ணாக வேடமணிந்த பட்டியோ ஆயிரம் கன்னிப் பெண்களுடன் தானும் ஒருத்தியாக கலந்து கொண்டு சத்திரத்திற்குள் நுழைந்தான். முதல் வாசலை கடக்கும்போது பாதி பெண்கள் அங்கேயே நின்றுவிட்டனர். இரண்டாவது வாசலில் சில பேர் நின்றுவிட்டனர். இவ்வாறு ஏழு வாசல்களிலும் கன்னிப் பெண்கள் பகுதி பகுதியாக நின்று கொண்டே இருந்தனர். எட்டாவது வாசலை செண்பகவல்லியும் நான்கு கன்னிப் பெண்ணும் மட்டுமே கடந்து சயன மண்டபத்திற்குள் நுழைந்தனர். பெண் வேடம் தரித்த பட்டி ஏழாவது வாசற்படியிலேயே நின்று விட்டான். இனியும் தொடர்ந்து சென்றால் நீ யாரடி என்று செண்பகவல்லி கேட்டுவிட்டால் பதில் என்ன சொல்வது என்று நினைத்து பட்டி வந்த வழியே திரும்பிவிட்டான். தோல்வியுடன் விக்ரமாதித்தன் எதிரில் நிற்பது நன்றாக இருக்காது. அதனால் உஜ்ஜயினி பட்டினம் சென்று அங்கு பத்ரகாளியம்மனை வேண்டினால் செண்பகவல்லியின் விரதத்திற்கான காரணத்தை அறிந்து கொள்ளலாம் என்று நினைத்தான். அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான் பட்டி. போகும் வழியில் அதிக வெயிலாக இருந்ததால் குளத்தங்கரையில் நீர் அருந்திவிட்டு ஓர் ஆலமரத்தடியில் சற்று நேரம் படுத்து களைப்பாறிக் கொண்டிருந்தான். அதே வனத்தில் ஒரு முனிவரும் அவரது மனைவியும் வெகு காலமாக தவம் செய்து வந்தனர். அந்த முனிவரும் பட்டி உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த குளத்திற்கு நீராட வந்தார். ஆலமரத்தடியில் படுத்திருந்த பட்டியை பார்த்து ஆஹா, இந்த இளைஞன் எவ்வளவு அழகாக இருக்கிறான்! ஐயோ, என் மனைவி இவன் அழகைக் கண்டு மயங்கிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்து ஆணை பெண்ணாக்கக்கூடிய மூலிகை வேர் ஒன்றை அங்கு வளர்ந்திருந்த ஒரு செடியிலிருந்து கிள்ளி எடுத்து பட்டியின் மீது போட்டுவிட்டு போனார். உடனே பட்டியும் ஆணுருவம் நீங்கி பெண்ணாக மாறிவிட்டான். சிறிது நேரத்தில் முனிவரின் மனைவி அங்கு வந்தாள். ஆலமரத்தடியில் பெண் உருவமாக படுத்திருந்த பட்டியை பார்த்து, ஆஹா, இந்த பெண் எவ்வளவு அழகாக இருக்கிறாள்! இவள் தேவகன்னியோ இல்லை ராஜகன்னியோ? ஐயோ, இவளை என் கணவர் பார்த்துவிட்டால் என்னை விட்டுவிட்டு இவளின் பின்னால் போய்விடுவார் என்று நினைத்து பயந்தாள். உடனே பெண்ணை ஆணாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை வேரை பறித்து பெண் ரூபமாக படுத்திருக்கும் பட்டியின் மீது போட்டுவிட்டு சென்றாள். உடனே பட்டியும் பழையபடியே ஆண் உருவத்தை அடைந்தான். இந்த கதையின் தொடர்ச்சியை கேட்க தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.